ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து amniocentesis பத்தி தான் பார்க்க போறோம். எதுக்காக பண்றோம், எப்படி பண்றோம், என்ன டைப் ஆஃப் ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்டி ஸ்கேன் பண்ணும்போது அந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட்ல வந்து ஹை ரிஸ்க்னு வந்திருந்தானா amniocentesis வந்து பண்ண சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு, ஏதாச்சும் ஜெனட்டிக் டிசார்டர் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அந்த டெஸ்ட் பண்ணணும். அம்மாவும் அப்பாவும் வந்து ஏதோ ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கு ரெண்டு பேருக்கும், அவங்க ரெண்டு பேரும் ஒரு கேரியர், இல்ல ஒருத்தருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம பண்ணுவோம். இன்ஃபெக்ஷன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக பண்ணுவோம். பாப்பாவோட பிரெயின் ஸ்பைன்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, இல்ல வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் நம்ம அல்ட்ராசவுண்ட் ஃபைண்டிங்ல வந்து இருந்துச்சுன்னா வந்து இந்த amniocentesis வந்து பண்ண சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுவோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி வீக்ஸ்ல பண்ணுவோம். அல்ட்ராசவுண்ட் கைடட்ல பண்ணுவோம். இது ஒரு டே கேர் ப்ரொசீஜர். அம்மா வயிறு மேல நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே ஒரு நீடில் போட்டு பாப்பா சுத்தி இருக்கிற ஃப்ளூயிட் வந்து ஒரு fifteen to twenty M L collect பண்ணி அதை வந்து அந்த சாம்பிள் வந்து டெஸ்ட் பண்றதுக்கு அனுப்புவோம். அந்த சாம்பிள், அதாவது அந்த பாப்பா சுத்தி இருக்கிற ஃப்ளூயிட்ல வந்து பாப்பாவோட செல்ஸ் இருக்கும், அதுல வந்து அதை டெஸ்ட் பண்ணி தான் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிப்போம். என்னெல்லாம் கண்டுபிடிக்கலாம் இதுல? பாப்பாக்கு ஏதாச்சும் குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ் இருக்கா, ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, பிரெயின் ஸ்பைன் நார்மலா இல்ல, வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கறத வந்து கண்டுபிடிக்கலாம். குரோமோசோமல் அப்நார்மாலிட்டி சில சமயம் வந்து த்ரீ டேஸ்ல ரிப்போர்ட் வந்துடும். பட் ஃபுல்லா வந்து அந்த கேரியோ டைப்பிங் ரிசல்ட் வரதுக்கு வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் ஆகும். Thank you.